எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
ஓகே, இந்த வருஷத்தோட worst part இது நடந்துருச்சுங்க, ஐயோ என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு.
Worst part
உங்க ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ண மூமெண்ட்லேயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மூமெண்ட், இது நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு.
ah
கோவிட்ல நீங்க என்ஜாய் பண்ண விஷயம்னு ஏதாச்சும் இருக்குமா?
enjoy.
Hi, உங்க பேரு?
Okay, hi. என் பேர் ஆதித்யா.
ஓகே, இந்த வருஷம் உங்களுக்கு எப்படி போச்சு?
இந்த வருஷம் சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஒரு மாதிரி இம்பேலன்ஸ்டாக இருந்தது. ஒரு மாதிரி கொஞ்சம் பேட் திங்ஸ் எல்லாம் நடந்தது. செகண்ட் ஹாஃப், அதாவது எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு ஆகஸ்ட்லேருந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக நல்லா தான் போச்சு. எதுவும் பெருசாக கஷ்டங்கள் இல்லை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருந்த மாதிரி. மற்றபடி எப்படி சொல்ல, அதான் லைஃப்பில் நிறையா நல்ல விஷயம் நடந்தது எல்லாமே செகண்ட் ஹாஃப் தான். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் சொதப்பல் இதாக தான் இருந்தது. ஆஹ் வேற அதான் இந்த வருஷம் எப்படி சொல்ல, கொஞ்சம் ஃபாஸ்டராக இருந்தது மற்ற இயர்ஸோட கம்பேர் பண்ணையில. போன டைம் போனதே தெரில.
சல்லுன்னு போயிடுச்சா?
ம் ஆமாம், கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள எல்லாம் நடந்துருமாங்களா, அந்த மாதிரி கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள வருஷம். அதான் இப்போ அடுத்து இன்னும் டூ வீக்ஸ் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அது அடுத்தது பார்ப்போம் நெக்ஸ்ட் இயர் எப்படி போகுதோ அது எல்லாம் தான்.
நெக்ஸ்ட் இயர் தான். இந்த வருஷத்தோட பெஸ்ட் இந்த வருஷத்தோட பெஸ்ட் பார்ட்னா நீங்க என்னன்னு சொல்வீங்க?
பெஸ்ட் பார்ட்னா லைக் டியூரேஷன் கேட்குறீங்களா இல்லை எந்த?
இந்த இந்த விஷயம் என் லைஃப்ல இந்த இயர் நடந்துச்சு, அதனால இந்த இந்த வருஷம் நல்லா போச்சு, அந்த மாதிரி பெஸ்ட் மூமெண்ட் இந்த வருஷத்துல.
பெஸ்ட் மொமெண்ட் அப்படின்னு இல்லை, ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரியே வச்சுக்கலாம். ஸ்கூல் லைஃப் அவ்வளோதான் முடிஞ்சுச்சு எனக்கு. அதுதான் கொஞ்சம் ஹாப்பினஸாக இருந்தது.
முடிஞ்சது அச்சீவ்மெண்ட்டா ஃபீல் பண்றீங்க?
அச்சீவ்மெண்ட்னு சொல்றத விட எப்படி சொல்ல, கொஞ்சம் இப்போ என்ன டார்ச்சர்டு இதாக இருக்கிறத விட ஓரளவுக்கு இதாக இருந்தது. வேற மற்றபடி அச்சீவ்மெண்ட்னா வேற
அச்சீவ்மெண்ட் இல்லை, உங்களுக்கு பிடிச்ச விஷயம், ஹாப்பியா இருந்துச்சு இந்த மூமெண்ட் அப்படிங்கிறது.
பிடிச்ச விஷயம் ஹாப்பியானா எக்ஸ்பெக்டட் பிளேஸ்ல ஒரு இன்ஜினியரிங் சீட் கிடச்சிது. அதனால கொஞ்சம் ஹாப்பி.
இன்ஜினியரிங் சேர்றதுக்கு இவ்வளவு ஆர்வமா?
வெரி குட்ரா, கை கொடு.
நான் கொஞ்சம் எப்படி சொல்ல, ஒரு மாதிரி ஸ்டூடியஸ் டைப் தான்.
ஓகே, எங்க ஜாயின் பண்ணீங்க அந்த expected place?
அதனால கொஞ்சம் எனக்கு அது கிடைச்சது. S R M.
Okay, nice. Okay, இந்த வருஷத்தோட worst part இது நடந்துருச்சுங்க, ஐயோ என்னால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு.
வேர்ஸ்ட் பார்ட்னா வேர்ஸ்ட் பார்ட்டுன்னு இல்லை,
Moment, any kind of thing.
மொமெண்ட்னா அதான் இதில் லைக் ப்ரீ போர்ட்ஸில் வந்து மார்க்ஸ் கொஞ்சம் கம்மியாக எடுத்தது, அது கொஞ்சம் இதாக இருந்தது. லைக் அப்புறம் இன்னொன்று இந்த வருஷம்னு சொல்லாமல் இந்த சைக்கிள், அதாவது டுவெண்ட்டி டுவெண்ட்டிலேருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ வரைக்கும் பார்த்தோன்னா கோவிட் நல்லா இம்பாக்ட் அதிகமாக இருந்ததுனால கொஞ்சம் ஆன்லைன்லேருந்து ஆஃப்லைன் ஷிஃப்ட் ஆகிறது, அது நிறைய இது லைக் ஒரு பெரிய சைக்கிளாக சேஞ்ச் ஆகிறது. ஸோ லைக் அது நான் மொத்தமாகவே ஒரு ஒர்ஸ்ட் பார்ட்டை தான் சொல்லுவேன்.
ஓகே, நீங்க ஸ்டூடியஸ்னு சொன்னீங்க, அந்த சேஞ்ச்ல என்ன கஷ்டமா இருந்துச்சு ஆஃப்லைன் டு ஆன்லைன் மோட்ல?
ஆ என்ன கஷ்டம்னா ஆஃப்லைன் டு ஆன்லைன்னா எப்படி சொல்ல, இப்போ
ஆன்லைன்ல தான் வந்து கிளாஸ் நடத்துறாங்க சார். இது வரைக்கும் ஃபுல்லா ஆன்லைன்ல கிளாஸ் நடத்திட்டு பேண்டமிக் சுச்சுவேஷன் எங்களை எல்லாம் வீட்டில் உட்கார சொல்லி ஆன்லைன்ல கிளாஸ் எடுத்துட்டு இன்னைக்கு வந்து ஆஃப்லைன்ல எக்ஸாம் வைப்பேன்னா எப்படி சார் நியாயம் ஆகும்?
நம்ம இதுனா ஆ ஆன்லைனா கொஞ்சம் லைட்டா எடுத்து படிச்ச மாரி இருந்தது. ஆஃப்லைனானா அதே கொஞ்சம் சீரியஸா எடுக்கணும். லைக் நல்லா இதா ஸ்கோர் பண்ண முடியல.
ம்.
அந்த மாரி ஃபீலிங் தான் இருந்தது. வேற எதுவும் பெருசா இல்ல.
திருப்பி ஆன்லைன்ல இருந்து இப்போ ஆஃப்லைன் மோடுக்கு மாறினோம்.
ஆ.
அது எப்படி இருந்துச்சு?
ஆ ஸ்டார்ட்டிங்ல கொஞ்சம் கஷ்டம் இருந்தது. இப்ப ஃபைன் டிரான்சிஷன் ஓகே.
ம். கான்சன்ட்ரேஷன் பண்றதுலலாம் ரொம்ப கஷ்டம் இருந்துச்சுன்னு எல்லாரும் சொன்னாங்க.
கான்சன்ட்ரேஷன் அது ஒரு ஒரு பெர்சன் பொறுத்து தான் இருக்கு. அது எப்படி எனக்கு அவ்வளோ பெருசா இல்ல.
ஓகே, உங்களுக்கு அந்த எதுவும் இல்ல.
ஓரளவுக்கு மேனேஜ் பண்ற மாரி.
ஓகே, நைஸ். ஸ்டூடியஸ் டைப்புங்கிறனாலயா?
Oh my God, what's this? <laughs> Uh, I actually felt confused about myself.
வேற
ஓகே, நெக்ஸ்ட் இயர் வரப்போகுது.
ஆ.
ஸோ நெக்ஸ்ட் இயர்ல உங்களுக்கு வந்து என்ன மாதிரி இருந்தா நல்லா இருக்கும்? ரெசல்யூஷன் மாதிரி, நான் இந்த மாதிரி என்ன சேஞ்ச் பண்ணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு.
ரெசல்யூஷன்னு பெருசா இல்ல. லைக் எப்படி சொல்றது, ஃபிட்னஸ் மெயின்டெயின் பண்ணணும் இது பண்ணேன். ஏன்னா லைக் ஆன்லைன் அந்த இதுலேருந்து கோவிட் அந்த டைம்லேருந்து சரியா ஹெல்த் பார்த்துக்க முடியல. வேற அதே மாரி ரெசல்யூஷன்னா அதுவும் இல்ல, நல்லா ஸ்மூத்தா போனா போதும் வாழ்க்கை. வேற எதுவும் பெருசா எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அது எதுவும் நான் வைக்க மாட்டேன்.
ஓகே, உங்ககிட்ட இதை சேஞ்ச் பண்ணிக்கணும்.
ஆ இல்ல, அது மாரிலாம் எதுவும் இல்ல.
Okay, nice.
நார்மலா எப்படி இருக்கேனோ அதே மாரியே இருப்பேன். வேற ஏதாவது சிச்சுவேஷன் நடந்தா அதுக்கேத்த மாரி பார்த்துக்கலாம்.
ஓகே,
இப்போதைக்கு எதுவும் எக்ஸ்பெக்டேஷனோட வேணாம்.
கோவிட்ல நீங்க என்ஜாய் பண்ண விஷயம்னு ஏதாச்சும் இருக்குமா?
என்ஜாய் பண்ணது வீட்ல ஸ்பெண்ட் பண்ண டைம் அதிகமா கிடைச்சது.
ஃபேமிலி.
Family time.
ம்.
இது லைக் அதே ஸ்கூல் போனோம்னா எயிட் ஹவர்ஸ் கிட்ட அங்கேயே தானே போயிருது ரிமைனிங் இதுனா. பட் அதே இதுனா ஓகே, கொஞ்சம் டைம் அதிகமா இருக்கு. அதனால நெறையா ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சது. நெறையா லைக் நெறையா தெரிஞ்சுக்கிட்டேன். லைக் இந்த மாரியும் மக்கள் இருக்காங்க. இந்த மாரி டைப்ஸ் ஆஃப் கஷ்டம் அது.
ம். உங்க ஃபேமிலி கூட ஸ்பெண்ட் பண்ண மொமெண்ட்லயே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மொமெண்ட், இது நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு?
ஆ அப்ப எனக்கு தெரிஞ்சு ட்ரெண்டிங்கா ஒரு டிஷ் போயிட்டு இருந்தது. அது பேர் என்ன? ஆ டல்கோனா காஃபி. அது வீட்ல லைக் அதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஏதோ ஒண்ணு சமைக்கிறதுல ட்ரை பண்ணது.
குக் பண்ண.
ஸோ லைக் அது கொஞ்சம் ஓகே, கொஞ்சம் நல்லா இருந்தது.
ஆ.
வீட்ல எல்லாம் கொஞ்சம் என்ஜாய் பண்ணாங்க அது.
ம்.
வேற மத்தபடி பெருசா எதுவும் இல்ல.
ஓகே, நெக்ஸ்ட் இயர்ல இந்த விஷயம் நடந்தா நான் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவேன், அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
எனக்கு வந்து லைக் பைக் வாங்கணும்னு ஆசை. ஸோ நெக்ஸ்ட் இயர்ல ஏதாவது ஒரு ஆசைப்பட்ட மாரி ஒரு பைக் ஒண்ணு கிடைச்சதுன்னா நல்லாருக்கும்.
என்ன பைக் உங்களுக்கு ஆசை?
பெருசா இது Yamahaல எம்டி ஒன் ஃபைவ்னு ஒண்ணு இருக்கு. அந்த பைக்கு கொஞ்சம் கிடைச்சா நல்லாருக்கும். ஆ.
ஆல் the best உங்களுக்கு. நீங்க ஏதாவது சொல்ல வந்தீங்களா?
இல்ல, இல்ல. எதுவும்
நீங்க ஆசைப்பட்ட bike Yamaha M T one five உங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்களும் எங்க டீம் சார்பா வாழ்த்துறோம்.
ஆ. ஆ.
So all the best for the next year and advance happy new year.
Thank you. Wish you.
எங்க Channel, thank you. எங்க சேனலுக்கு fifty one Kalpattu like, comment, share, subscribe சொல்லிடுறீங்களா?
Okay. Ah sure.
நீங்க சொல்லிடுங்க.
ஆ எல்லாரும் ஃபிஃப்டி ஒன் kalpattu சேனலுக்கு லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம support பண்ணுங்க.
Thank you, thank you, thank you so much.
Thank you.